கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். யுத்தத்திற்கு நீர் என்னை பலத்தால் இடைக்கட்டி என்மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணீர். யுத்தத்திற்கு, அதாவது சில சமயங்களில் நம்ம மற்றவர்களை மேற்கொள்வதற்கான பலத்தையும் நமக்கு கொடுக்கிறார். அதாவது அவர்களை சந்தித்து பேச, திறமையான வார்த்தைகளை நாம் you use பண்ண, எங்கு சென்றாலும் நமக்கு கூட இருக்கிற கர்த்தர் அந்த மாதிரி கூட இருக்கிறார். என்மேல் எழும்பினர், அதாவது உங்களுக்கு துன்பப்படுத்துகிறவர்களை, அதாவது நீங்கள் ஒன்றுமே பண்ணாண்டாங்க, நீங்கள் நான் பிரச்சனை பண்ணுறான்னு நீங்கள் போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தரே நின்று அவர் உங்களுக்கு நின்று நடத்தி அவர் உங் அவர் உங்களுக்கு அவனை யாருனாலும் சரிதான், மற்றவர்களாலும் சரிதான், அவரை கீழ் மடங்க பண்ணுவார். அதாவது தலை குனிய வைப்பார். நீங்கள் ஒன்றும் வேண்டாம், கர்த்தருடைய வார்த்தையில் இருங்கள், கர்த்தரை நம்பி திடமனதாக இருங்கள். இந்த மாதிரி செய்யும் பொழுது அவர் யுத்தம் பண்ணுவதற்கும் எல்லா வல்ல இறைவன் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களோடு கூட இருந்து எல்லா விதத்திலுமே அவர் உங்களுக்கு கூட எல்லாத்திலும் பலன் கொண்டு மற்றவர்கள் உங்களுக்கு துன்பப்பட வரவழாமல் கீழ்ப்படித்து உங்களுக்கு எப்பொழுதும் உயர்ந்த நிலையை வைக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.